இளைய சமுதாயத்திட்ட இதை நான் கேட்கிறேன். விஜய் வந்தா புதுசா ஒரு மாற்றம் வரும், புதுசா ஒரு மாற்றம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களா எதிர்பார்த்தது இந்த மாற்றம் தானா? துக்கம் நடந்த வீட்டுல உள்ளவங்க எல்லாத்தையும் வர சொல்லி அவங்க ஒரு இடம் சென்னை, என்னங்க இது? எனக்கு புரியவே இல்லைங்க. இந்த மக்களும் போறாங்க பாருங்களேன். நார்மலா வந்து ஒரு கூட்ட நெரிசல்ல மட்டுமே சிக்கி இயற்கையான மரணம் இல்லைன்றது அடுத்தடுத்த நாட்கள்ல நம்மளுக்கு தெரிய வருது. ஷூட்டிங்காக ப்ரிப்பேர் பண்ணி அந்த இடத்துல வந்து ஒரு மனிதனால் உருவாக்கப்பட்ட, இயற்கையா நடந்தது கிடையாது. ஷூட்டிங்காக ஒரு இடத்த கிரியேட் பண்ணிருக்கான் அந்த இடத்த. அதனால நம்மளுடைய சொந்த பந்தங்கள், நம்மளோட குழந்தை, நம்மளோட கணவர், நம்மளுடைய உறவுகள் இந்த மாதிரி இறந்திருக்காங்கன்னு தெரிஞ்சும் கரூர் மாவட்ட கழக செயலாளரோட மனைவி சொல்லிட்டு இருந்திருக்காங்களாம், எல்லாத்துக்கும் போய் அண்ணனை பத்தி நல்லா புகழ்ந்து பேசுங்க, பணம் வந்துருச்சுல அப்ப புகழ்ந்து பேசுங்க சொல்லியிருக்காங்க. அதை பேஸ் பண்ணி புகழ்ந்து பேசிட்டு இருக்காங்களா? இதெல்லாமே இந்த வந்து டைலாக்ல வந்துட்டு இருக்கு. Okay right. ஆனா இங்க இருந்து சென்னைக்கு போய் அவங்களுடைய ஒரு இடத்த பிக்ஸ் பண்ணி அங்க வந்து மொத்தமாவோ தனிப்பட்டோ, என்னங்க இது? அந்த இளைய சமுதாயம் எதிர்பார்த்த மாற்றம் இதுதானா?